ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்மில் வந்து இயற்கை முறையில் வளர்க்கப்பட்ட முயல் வந்து விற்பனைக்கு இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து விதமான முயல் வந்து இருக்குது. நியூஸ் அந்த ஒயிட்டு, சோவிட் சிஞ்சிலா, நியூஸ் அந்த பிளாக்கு, ஜெயிண்டு, டச்சு, ஃப்ளம்மிஸு, கலிஃபோர்னியன், இந்த மாதிரி கிட்டத்தட்ட பத்து விதமான முயல் வந்து நம்மகிட்ட வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இது வந்து எல்லா கலர்லேயுமே குட்டிங்க இருக்குது. இது வந்து பெட் ஷாப்புக்கு குட்டி சேல்ஸ் பண்ணதுக்கும் இந்த முயல்களை நீங்கள் வாங்கிடலாம். அதே போல் இறைச்சி பர்பஸ்க்கு வளர்க்குறதா இருந்தாலும் இந்த முயல்களை நீங்கள் வாங்கிடலாம். ஏன்னா இதில் வந்து நிறைய முயல் கலர் கலராக இருக்கிறதுனால அளவுக்கும் வளர்க்கலாம். அதேமாரி எல்லாமே ஹைப்ரிட்னால இறைச்சி வந்து மூணு மாதத்துலேயே ரெண்டு கிலோ தாண்டுற அளவுக்கு வெயிட் வரும். ஸோ நீங்கள் இறைச்சி பர்பஸ்க்கு நீங்கள் இதை வளர்க்கலாம். இது எல்லாமே கைப்பழக்கத்தில் இயற்கையாக கிடைக்கிற மூலிகைகள், கீரைகள் எல்லாமே கொடுத்து வளர்க்குறதுனால ரொம்பவே இயற்கையான முறையில் ஆரோக்கியமாக இருக்குது. அதே போல் எல்லாருமே சின்ன குழந்தைங்க, லேடிஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணுற மாதிரி முயல் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இல்லாமல் எல்லாரு கூடயும் பழகுற லெவலில் இருக்கிறதுனால எல்லாருமே வளர்க்கலாம். இதை வந்து தனித்தனியாக கூண்டு போட்டு ஒவ்வொன்றா தான் வளர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஆக்ரோஷம் வந்து ரொம்ப கம்மியான முயல், ரொம்ப சாந்தமாக நம்மகிட்ட பழகுறதுனால ஒரே கூண்டில், அதாவது பெரிய லெவலில் பண்ணாமல் சின்ன லெவலில் வீட்டில் ஒரு அஞ்சு முயல் பத்து முயல் வளர்க்குறவங்க ஒரே கூண்டுக்குள்ளேயே ஒரு மூணு பெட்டு முயல், ஒரு ஆண் முயல் அந்த மாதிரி சேர்த்து விட்டு கூட இதை வளர்க்கலாம். குட்டிங்க போடக்கு மட்டும் தனித்தனியாக நீங்கள் பாக்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா போதும். அழகாக குட்டிங்கள் போட்டு எல்லா குட்டிங்களுமே காப்பாற்றி கொண்டு வரும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம சொல்லிக் கொடுக்குற மெத்தட்லேயே நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா குட்டிங்க ஒன்று கூட இறக்காமல் எல்லா குட்டிங்களும் காப்பாற்றி கொண்டு வர முடியும். முயல் பண்ணையில் வளர்ப்பில் பெரிய சேலஞ்சாக இருக்குது குட்டி இறப்பு தான். நிறைய பேர் சொல்கிறது எனக்கு ஒரு மாதம் தாண்டி அது வரை குட்டி இறப்பு இல்லை, ஒரு மாதம் தாண்டினதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாள் வரும்போது குட்டி வந்து ரெண்டு ரெண்டு குட்டியாக இறக்குது, இன்றைக்கி நல்லாவே ஆக்டிவாக இருக்குது, அடுத்த நாள் பார்த்தா தலை சுற்றி இறந்துருது, இல்லைன்னா கை கால் இழுத்துட்டு இறந்துருது, எதனால இறக்குது, இது மாதிரி காரணமே தெரியாமல் இருக்கிறாங்க. முயல் பண்ணையில் ஒரு மர்மமான விஷயம் அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். நம்ம ஃபார்மை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஒரு குட்டிங்க கூட இறக்காமல் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் குட்டிங்களை காப்பாற்றி கொண்டு வர முடியும். இதில் உங்களுக்கு நிறைய தகவல் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் முயல் எப்படி வளர்க்குறது, தீவனம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, பத்து முயல் வளர்க்குறவங்க, நூறு முயல் வளர்க்குறவங்க, ஆயிரம் முயல் வளர்க்குறவங்க எல்லாருக்குமே தனித்தனியாக எப்படி தீவனம் ப்ரிப்பேர் பண்ணுறது, எந்த நேரத்தில் எப்படி மெடிசன் கொடுக்கணும், எந்த மாதிரி குட்டிங்க இறக்காமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி ஹெல்த்துக்கு மருந்து கொடுக்கணும், தாய் முயலுக்கு அதிகமாக பால் சுரக்க என்ன பண்ணணும், இதே மாதிரி எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்துருக்குறோம். அதே போல் குட்டி பராமரிப்பு, நோய் வந்து மேலாண்மை, சொறி நோய் வந்தால், மடி நோய் வந்தால் என்ன மருந்து கொடுக்கணும், என்ன பண்ணணும், முயல் சாப்பிடாம இருந்தால் என்ன பண்ணணும், இதே மாதிரி ஏ டு இசட் எல்லா செய்தியுமே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு சொல்யூஷனும் கிடைக்கும். Thank you.